மயிலாடுதுறையில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் பஞ்ச அரங்க தலங்களில் ஒன்றானதுமான திருஇந்தளூர் பரிமள ரெங்கநாதர் கோவில் அமைந்துள்ளது. திருமங்கை ஆழ்வாரால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட சிறப்புக்குரிய இக்கோவிலில் காவிரி துலா உற்சவம் கடந்த ஆறாம் தேதி தொடங்கி ஏழாம் தேதி கருட கொடியேற்றப்பட்டது. பத்தாம் திருநாளான இன்று திருத்தேரோட்டம் நடைபெற்றது. பின்னர் காவிரி நாலுகால் மண்டபத்தில் கடைமுக தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறவுள்ளது. தற்போது கோவிலில் திருத்தேரோட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி திருத்தேரில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தேரோட்டமானது தொடங்கியது. இதில் எம் எல் ஏக்கள் ராஜகுமார், நிவேதா முருகன் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா பரிமள ரங்கநாத என்ற பக்தி கோஷங்களை எழுப்பியவாறு வடம் பிடித்து இழுத்தனர். திருத்தேர் நான்கு வீதிகளை சுற்றி மீண்டும் நிலையை அடையும். பின்னர் காவிரி நாலுகால் மண்டபத்தில் கோவில்கள் சுவாமிகள் எழுந்தருளி தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறவுள்ளது. துலா உற்சவத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.